ஏன் வந்து இஸ்லாம் மதத்தில் இந்த உருவப்படங்கள், அதாவது அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் அப்படி உருவப்படங்கள் கொள்ளுறதை வந்து தவிர்க்கிறாங்க, அது அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது
இஸ்லாமியர்கள் ஏன் உருவப்படங்களை எல்லாம் வீட்டுல மாட்டி வைக்க மாட்டேங்கிறாங்க, அதை ஏன் தவிர்த்து கொள்றாங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்கறாங்க. பொதுவாக ஏற்கனவே நான் சிலை தொடர்பான கேள்விக்கு என்ன பதில் சொன்னேனோ அதை ஒட்டி ஒரு பதிலாக இதையும் பார்த்துக்கிறேங்க. இஸ்லாமிய மார்க்கத்துல நிர்பந்தம் கருதி எடுக்கப்படுகிற புகைப்படங்களை இஸ்லாம் அனுமதிக்கிறது. உதாரணமா நாம ஐடென்டி கார்டுக்கு புகைப்படம் எடுக்கணும், பெர்மனண்டாக இருக்கக்கூடிய விவகாரங்கள். பாஸ்போர்ட்டுக்கு போட்டோ எடுக்கிறோம், பெர்மனண்டாக இருக்கக்கூடிய விவகாரங்கள், அதை இஸ்லாம் தாராளமாக அனுமதிக்கிறது. இரண்டாவது, த்ரீ டைமென்ஷனாக இருந்தால் இஸ்லாம் அதை தடுக்காது. பிரிண்ட் எடுத்துட்டீங்கன்னா two dimension, three dimension, four dimension இன்னைக்கு டிஜிட்டலா வந்துருச்சுல்ல. இப்ப நீங்க செல்ஃபி பிடிப்பீங்க, போட்டோ பிடிக்கிறாங்க, மொபைல்ல வச்சுக்கிறாங்க, டிஜிட்டலாக வச்சுக்கிறாங்க. இதை பிழை என்று இஸ்லாம் சொல்கிறதா அதை பிழை என்று சொல்லல. அது த்ரீ டைமென்ஷன் ஆஃப் பண்ணிட்டோம்னா தெரியாது, ஆன் பண்ணினா தெரிய போகுது, இவ்வளவுதானே தவிர வேறு ஒன்றும் அதிலே இல்லை. ஆனா பிரிண்ட் எடுத்து மாற்றுகிற விஷயத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முகமது நபி அவங்க எங்களுக்கு என்ன சொல்லி தர்றாங்கன்னா, எந்த வீடுகளுக்குள்ள நுழைகிற நேரத்துல உருவப்படம் இருக்கிறதோ அந்த வீடுகளுக்குள்ள அபிவிருத்தியை, பரக்கத்து என்று அரபுல சொன்னா கண்ணுக்கு தெரியாத ஒரு அபிவிருத்தி, அதை தரக்கூடிய தேவதூதர்கள் வரமாட்டார்கள். தேவதூதர்கள் இறைவனுடைய தூதர்கள் இருக்கிறாங்க. அந்த தேவதூதர்கள் நமக்குரியத அப கண்ணுக்கு தெரியாத அபிவிருத்தி எதை சொல்றேன்னா, உதாரணமாக நம்ம கிட்ட ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் இருக்குது. இந்த ஐயாயிரம் ரூபாயில நீங்க ஐயாயிரம் ரூபாய்க்குரிய வேலையை பார்த்தீங்கன்னா அது ஐயாயிரம் ரூபாய் வேலையை பார்த்திருக்குன்னு அர்த்தம். ஆனா உங்ககிட்ட ஐயாயிரம் ரூபாய் பணம் இருக்குது, பதினையாயிரம் ரூபாய்க்குரிய வேலையை அதுல செய்ய முடியுதுன்னு சொன்னா உங்களுக்கு மறைமுகமான இறை அருள் ஒன்று இருக்கிறது என்று இஸ்லாம் எங்களுக்கு கற்றுத் தருகிறது. நம்ம முடியுமான வேலையை தாண்டி பண்றோம்ல, அதனால இப்ப சில வீட்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னா வீட்டுல இருக்கக்கூடிய அக்கா, தங்கச்சி, அம்மா, அப்பா, அண்ணன் அத்தனை பேருமே வேலைக்கு போவாங்க, சம்பாதிச்சுக்கிட்டு வருவாங்க. ஆனா வீடு காஞ்ச போய் கிடக்கும். சில வீட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரே ஒரு ஆள் வேலைக்கு போய்கிட்டு இருப்பாரு, வீட்டுல ஃப்ரிட்ஜ் இருக்கும், டிவி இருக்கும், தேவையானது எல்லாமே இருக்கும். அவங்களுடைய வாழ்க்கை கழிந்து கொண்டு இருக்கும்னா அஞ்சு பேர் உழைச்சி வருகிற சம்பளத்தினால எடுக்க முடியாத ஒரு ஆள் எடுத்துக்கிட்டு இருக்கிறாருன்னா சம்பளத்தினால் மாத்திரம் அது நடக்கவில்லை. இறைவனுடைய மறைமுகமான ஒரு அருள் அவருக்கு இருக்கிறது. இந்த அருளை நாங்க எதிர்பார்க்கணும்னு இஸ்லாம் எங்களுக்கு சொல்லுது. எதிர்பார்ப்புக்கு தடையாக இரண்டு இருக்கும் என்று முகமது நபி சொல்றாங்க. என்ன இரண்டு? வீட்டுக்கு வரும்போது நாய் இருந்தால் நாங்க வேட்டைக்கு மாத்திரம் நாயை பயன்படுத்த முடியும், வேட்டைக்கு அல்லது பாதுகாப்புக்கு. இப்ப பாதுகாப்புக்கு நாய் தேவையா? இப்ப சிசிடிவி இருந்தா போதுமா இல்லையா? இப்ப பாதுகாப்புக்கு எது வேணும்? சிசிடிவி தான் வேணும். அப்ப பாதுகாப்புக்கு நாயை வைக்க தேவையில்லை. வேட்டையாடுறதுக்கு இப்ப நாய் வேணுமா? இப்ப அதுக்குரிய நவீன வேட்டையாடுகிற சிஸ்டம் இருக்கு, எல்லாத்துக்குமே இப்ப வேட்டையாட முடியாது. இப்ப நாயெல்லாம் வேட்டைக்கு வளர்க்க போறேன்னு சொல்ல தேவையில்லை. எனவே நாய் இருந்தால் அந்த மல அவங்க தேவ தூதர்கள் வரமாட்டாங்க. ரெண்டாவது, உருவப்படங்களை பிரிண்ட் எடுத்து மாட்டி வச்சிருந்தா, கண்ணியமா கொடுத்து இப்படி வச்சிருக்கிறோம்னு வச்சிருந்தா வரமாட்டாங்கன்னு இருக்குது. அதனாலதான் நாங்க என்ன பண்றது இல்லைன்னு கேட்டா, வீடுகளுக்குள்ள எங்களுக்கு கண்ணுக்கு புலப்படாத இறை அருள் தேவை என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். ஏன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு மட்டும் இறைவனுடைய அருள் இல்லாம நமக்கு எதையும் பண்ண முடியாது. நம்ம டாக்டர்கிட்ட போவோம், எனக்கு கிட்னி ஃபெயிலியர்னு போவோம், டாக்டர் மட்டும்தான் இதற்குரிய தீர்வுன்னு நம்ம நம்பினோம்னா நம்மளால அடுத்த கட்டம் போக முடியாது. இறைவனை நம்பி விட்டு டாக்டர் நம்புறோம் நாங்க. எனவே இறைவன் நமக்கு வழி பண்ணுவார், டாக்டர் மருத்துவம் பார்ப்பார், இறைவனுடைய அருள் கிடைக்கும் நம்புறோம். அது மாதிரி வீட்டுக்குள்ள வரும்போது இந்த புகைப்படங்கள் இருந்தால் கண்ணுக்கு புலப்படாத இறை அருள் கிடைக்காது என்கிற காரணத்தினால நாங்கள் அதை தவிர்த்து கொள்கிறோம். அதனால் தான் இஸ்லாமியர்களும் தவிர்த்து கொள்கிறார்கள். அப்ப உங்களுக்கு அந்த அடுத்த கேள்வி வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அடுத்த பதிலையும் சொன்னேன். அப்ப போட்டோ பிடிக்கிறாங்களேன்னா த்ரீ டைமென்ஷன் ஃபோர் டைமென்ஷன் இதுக்கு பிறகு என்ன டிஜிட்டல்ல வரக்கூடியது மூடி வச்சிடலாம், டிவியை பார்ப்போம், ஆஃப் பண்ணிட்டோம்னா டிவி தெரியாது. இப்படி இருப்பதை இஸ்லாம் தடை செய்யவில்லை.